இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று முடிய. ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்று அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலன்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருட்களையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சிழந்த ஒருவரை பேச வைக்கிறார். பேய் பிடித்திருக்கக்கூடிய அவரிடமிருந்து பேயை ஓட்டுகிறார். இதை பார்க்கக்கூடிய மக்கள் இயேசுவை கொண்டாடி இருக்க வேண்டும்.
இதோ இவ்வளவு நாட்களாக பேச இயலாமல் இருந்த ஒரு நபர் ஆண்டவர் இயேசுடைய அருளினால் பேசுகிறாரே என்று இயேசுவை கொண்டாடி இருக்க வேண்டும். மாறாக என்ன சொல்லுகிறார்கள்? இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான், வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கொடும் என்றெல்லாம் இயேசுவை கேள்விக்கு உட்படுத்துகிறார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நல்லது செய்யக்கூடியவர்களை இந்த உலகம் இப்படித்தான் விமர்சிக்கும். இந்த விமர்சனங்களில் நாம் முடங்கி போய்விடக்கூடாது. ஆண்டவர் இயேசுவை போல நாம் தொடர்ந்து நல்லது செய்ய வேண்டும். ஐயோ நான் நன்மை செய்தேன், என்னை குறை சொல்லிவிட்டார்கள். ஐயோ நான் நன்மைதானே செய்தேன், எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். ஐயோ நான் நன்மைதானே செய்தேன், என்னையே இப்படியாக கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துகிறார்களே என்று நாம் முடங்கி போய்விடக்கூடாது என்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு இந்த பாடத்தை கொடுக்கிறார். இயேசுவை பிடிக்காத ஒரு கூட்டம் இயேசுவை கேள்வி கேட்பதும் அவரை விமர்சிப்பதும் அவர்களுடைய தொழிலாக கொண்டிருந்து இயேசுவை கண்காணித்துக் கொண்டே இருந்தார்கள். இவர்களுக்கு வேலையே எப்படியாவது என்ன நல்லது செய்தாலும் அதில் ஒரு குறையை திணித்து மக்களை திசை திருப்பது. அப்படிதான் இறுதியிலே இயேசுடைய சிலுவை மரணத்திலும் நடந்தது. ஓசானா ஓசானா என்று எங்கள் அரசரே வருக என்று போற்றிக் கொண்டிருந்த அந்த கூட்டத்தை கூட அப்படியே இவன் ஒழிக, இவனை சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லும்படியாய் திசை திருப்பி விட்டார்கள். என் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய பணித்தலங்களிலும் நம்மோடு இருக்கக்கூடிய நம் பக்கத்து வீடுகளில் நம்முடைய குடும்பத்தில் கூட இப்படியான நபர்கள் இருக்கக்கூடும். நாம் நல்லது செய்கிற பொழுது அதில் எப்படியாவது ஒரு குறையை கண்டு நம்மை முடக்குவதற்காக நம்மை விமர்சிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கலாம். நாம் விழிப்போடு இருக்க வேண்டும், எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை போல அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து நாம் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் முடங்கி போய்விடுகிறோம். இவ்வளவு நன்மை செய்தும் இவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, என்னை விமர்சிக்கிறார்களே என்று சொல்லி நாம் முடங்கி போய்விடுகிறோம். இதோ இந்த தவ காலத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பாடத்தை உணர்ந்து தொடர்ந்து நன்மை செய்வோம். நம்மை விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அறிவாளிகளாய் இருப்பது போல காட்டிக்கொண்டு நம்மை காயப்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள்.
காய்த்த மரம்தான் கல்லெறிபடும் என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்மை நோக்கி இப்படியாய் விமர்சனங்கள் வருகிறது என்று சொன்னால் நாம் சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த விமர்சனங்களை தாங்குவதற்கான வலிமை நமக்கு வேண்டும். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவரிடம் சொல்லுவோம், அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், அவர் நமக்கு மன வலிமையை கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போல இன்று நாம் யாரையாவது இப்படி விமர்சித்து காயப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே நாமும் இதை செய்திருக்கிறோமே. நல்லது செய்தவர்களை பாராட்டுவதற்கு பதிலாக அவர்களை நமக்கு பிடிக்கவில்லை என்பதற் என்ற ஒரே காரணத்திற்காக அதை பாராட்டாமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் குறை பேசியிருக்கிறோம், விமர்சித்திருக்கிறோம், அவர்கள் காயப்படும்படியாய் பேசியிருக்கிறோம். இதோ இந்த தவக்காலத்தில் அதற்காய் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். நம்முடைய தவறுகளை நாம் சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கின் பொழுது நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தீமைக்கு காரணமாக இருக்கக்கூடிய சாத்தானை விட்டு விடுகிறாயா? ஆம், விட்டு விடுகிறேன் என்று சொல்லுகிறோம். இன்று மத வெறியை, சாதி வெறியை, சாத்தானாக இருந்து கொண்டு நம்மை அழித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சுயநலத்தை நாம் விட்டு இருக்கிறோமா? பல நேரங்களிலே வெறுமனே வாக்கு கொடுத்திருக்கிறோம், ஆனால் அதை கடைபிடிக்கவில்லை. எத்தனையோ நேரங்களிலே எத்தனையோ இடங்களிலே நாம் மத வெறியோடும் சாதி வெறியோடும் இருந்திருக்கிறோம். மனிதர்களை அப்படி கூறு போட்டு பார்த்திருக்கிறோம். அதற்காய் மனம் வருந்துவோம், ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம், நம்மை நாம் ஒப் சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் படைத்த எல்லா உயிர்களிலும் எல்லா மனிதரிடத்திலும் அவருடைய உருவை சாயலை நாம் பார்க்கிற பொழுது நாம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி ஜெபிப்பதனுடைய அர்த்தம் அங்கே இருக்கிறது. நாம் அனைவரும் ஆண்டவருடைய படைப்பு. இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது. எனவே இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களை படைத்த அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். பலரை தேவையில்லாமல் விமர்சித்து காயப்படுத்தி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் நல்லது செய்கிற பொழுது வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் முடங்கி போயிருக்கிறோம். அதனால் அந்த நன்மையை செய்யாமல் கைவிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களில தொடர்ந்து நன்மை செய்யும்படியான ஆற்றலை, மன வலிமையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. பல நேரங்களிலும் சாதி மத வெறியோடு இருந்திருக்கிறோம், சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. உம்முடைய அன்பு பிள்ளைகளாக, உம்முடைய இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்கும்படியாய் நீர் எங்களை வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்று அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகம் பெற்று மீண்டும் இயல்பாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பாக இந்த தேர்வின் காலத்திலே இந்த பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் இவருடைய உழைப்பை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாக உயர்த்தும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்கள் உம்முடைய நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய், உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எந்த தீய எண்ணங்களும் விபத்துகளும் மது போதை பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை நீர் பாதுகாப்பீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்களுக்கு அமையட்டும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.